பனு இஸ்ரேலுடைய வரலாறை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அவர்கள் இஸ்ராயில் என்றே பேர் வைத்தார்கள். அல்லாஹ் யா பனி இஸ்ராயில் என்றே கூப்பிடுகிறான். அந்த இஸ்ரேலர்கள் என்ன துரோகத்தை செய்தார்கள்? அவருடைய கல்புகள் மாறி எங்களுடைய கல்புகள் வரக்கூடாது. சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலின். நீங்கள் குர்ஆனை பிரட்டி பாருங்க, மக்தூபுக்கு அல்லாஹ் பல வசனங்கள் பக்கரா, நிசா, ஆலி இம்ரான் எல்லாம் மக்தூபுகளுக்கு விளக்கம் தரான். லாலீன்கள் வழிகெட்டவர்கள் யார்? அல்லாஹ்வை கோபப்படுத்தினவர்கள் யார்? இந்த ரெண்டு பேர் யகூதிகள், நசாராக்கள். அல்லாஹ்வே சொல்கிறான், மக்தூபுகள் யகூதிகள், நசாராக்கள் வந்து வழிகெட்டவர்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அப்படி தெளிவாக வைஸ் நஜ்ஜைனாக்கும் மின் ஆலி ஃபிரௌன யசூமுனக்கும் சூஅல் அதாப். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கிறான்? ஃபிரௌனுடைய கூட்டத்திலிருந்து பனு இஸ்ரவேலர்களை காப்பாத்துறான். வைது ஃபரக்னல் பிக்குமுல் பஹர, அதாவது பஹர் கடலை பிரிக்கிறான். எப்படி பிரிக்கிறான்? குல்லு ஃபிர்கின் கத்தௌதில் அதீம். வந்து நிற்கிறார்கள். மூசா நபி கூட்டி வந்துட்டாங்க. ஃபிரௌனுடைய பட்டாளம் பின்னாடி வருகிறது. என்ன சொன்னார்கள் தெரியுமா? அந்த நபியை இவ்வளவு காப்பாத்தி வந்த நபி இவ்வளவு தூரத்துக்கு வந்த இன்னா லமுதுரக்குன், இந்த கல்வு வரக்கூடாது அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. இன்னா லமுதுரக்குன், எதுக்கோ தெரியாது, இஸ்ராயல் என்றே பேர் வைத்திருக்கிறார்கள். அல்லாஹ் அப்படி சபித்து சொல்கிறானே அந்த கூட்டத்தை, அதை ஞாபகப்படுத்துவதற்கோ தெரியாது இந்த பேரை வைத்திருக்கிறார் அந்த நாட்டுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் வைக்கப்பட்ட பேர். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, என்ன சொன்னார்கள் தெரியுமா? மூசா நல்லா இருந்தோமே மூசா, மாட்டிட்டோமே. இன்னா லமுதுரக்குன், எப்படி இருக்கும் ஒரு நபிக்கு, இவ்வளவு தூரம் கூட்டி வந்தோம். கல்வை பாருங்கள், அவருடைய கல்வி, அந்த கல்வியில் எப்பயும் நஜீஸ் தான். மூசா நபி என்ன சொன்னார்? பதறி போல, ஆஹா வர்றானா, முடிஞ்சு போச்சு, முன்னாடி கடலா, அங்கால வழி இல்லையா, ஹெலிகாப்டரா வரும், பேராசூட்டா வரும். என்ன சொன்னார்? இன்னமா ரப்பி ஷயஹ்தீன். இதுதான் மூமினுடைய கல்பு. நீங்கள் நிஜமாக தொழுதிருந்தால் கத்தி உங்களுடைய களத்துக்கு வந்தாலும் இதுதான் பேச்சு. இன்னமாய ரப்பி ஷயஹ்தீன், என்னுடைய ரப்பு என்னோடு இருக்கிறார், அவன் வழி காட்டுவான் என்றார்கள். என்ன சொன்னார்கள்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வகை அறிவித்தான். வழி எதென்று தெரியாது அவருக்கு. பூமி பழக்குமா, கடல் பிரியுமா, என்ன, ரப்பு எனக்கு வழி காட்டுவார். இதுதான் கல்பு. அவருடைய இபாதத்துக்கு அல்லாஹ் கொடுத்த பரிசு. அடித்தார், கம்பை பிரிந்தது. குல்லு ஃபிர்கின், ஒவ்வொரு பிரிவு ஹதீஸில் வருகிறது. பன்னெண்டு கூட்டமாக அவர்கள் இருந்தார்கள். ஒவ்வொரு பிரிவும் மலைகள் போன்று நின்றது கடல். அதுல சேரும் சகதியும் இல்லாமல் நடந்து போனார்கள். போய் அடுத்த பக்கம் தாண்டின உடனே அல்லாஹ் அப்படியே சேர்த்தான். அவ்வளவு பெரிய அதிசயம். கண்ணால் பார்த்தார்கள். பார்த்து விட்டு என்ன சொன்னார்கள் தெரியுமா? அப்படியே இஜஅல்லனா இலாஹன் கமாலஹும் ஆலிஹா. மூசா தான் போகிற வழியில ஒரு கடை, இந்த மாதிரி சிலையை வச்சு வணங்குறாங்க, இத மாதிரி எங்களுக்கு கொண்டு செஞ்சு தந்தா சூப்பரா இருக்குமே மூசா. எப்படி கோபப்பட்டார் தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய பொறுமையை பேசினார்கள், அப்படி சோதித்தார்கள். இஜஅல்லனா இலாஹன் கமாலஹும் ஆலிஹா, மூசா அவர்களுக்கு எப்படி சிலை இருக்குதோ அப்படி ஒன்றை செய்து தான் கேட்டார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாற்பது நாள் மூசா நபி போனாரு. அல்லாஹ்விடம் சூர்மா, அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூசா நபிக்கு வேதத்தை அனுப்பினான். ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் வந்து பார்த்தால் இவர்கள் என்ன பண்றாங்க? காளை கன்றை வணங்கி கொண்டிருக்கிறார். அதாவது ஒரு சிலை செய்து வணங்குறாங்க. புட்டித்து இழுத்தார். கையில கொண்டாந்தது வேதம் தௌராத். அந்த பலகைகளை தூக்கி வீசினார். அப்படி கீழே போட்டு அவ்வளவு கோபம் மூசா நபிக்கு. ஒரு மனிதனுக்கு கோபம் வராமல் இருக்கு திருக்குர்ஆன் பேசுது. அப்படியே போட்டு விட்டு ஹாரூனை பிடித்து இழுத்தார். பிடித்து கேட்டார், என்னப்பா என்னப்பா நடந்தது, என்ன செய்தாய்?
அவர் சொன்னார், என்னை அத்துமீறி விட்டார்கள் என்றார்கள். என்னை அத்துமீறி போய் விட்டார்கள். அவர்கள் என்ன பண்ணினார்கள்? உள்ள தங்கத்தை எல்லாம் போட்டு மாடு கத்துற மாதிரி கத்துதாது, அத மாதிரியே செய்தார்கள். இதுதான் யகூதிகள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பனு இஸ்ராயீலுடைய கல்பு எவ்வளவு ஈமானை கொடுத்தாலும் அந்த கல்பு ஏற்றுக்கொள்ளாது, அந்த தொண்டைக்கு கீழ் இறங்காது அந்த யகூதிகளுக்கு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, என்ன ஆனது? அதிலையும் அவ்வளோ பேரை வந்து அவர் சொல்லிக் கொடுத்தார். வைஸ்வாதன், அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் கிதாபை சொல்லிக் கொடுத்தார், எல்லாத்தையும் சொல்லிக் கொடுத்தார். அதுக்கு மேல ஒன்றை கேட்டார்கள். என்ன கேட்டார்? இப்படி ஒவ்வொண்டா மண்ணு சல்வாவை அல்லாஹ் இறக்கினான், இதை சாப்பிடுங்கண்டு. மூசா இதே எதனாலும் சாப்பிடலான்ட்டான், எங்களுக்கு வேற வேற ஐட்டம் வேணுமென்றான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கல்பில் எப்பொழுதும் சாட்டிஸ்ஃபைடே இல்லை. இவர்கள் தன் மகளூபுகள். நாங்கள் சூரத்துல் ஃபாத்தியாவை உணர்ந்து கேட்டோமா? ரப்பே, அந்த மகளூபுடைய கல்புகள் எப்பொழுதும் திருப்தி பெறாதியா அல்லாஹ். அவர்கள் திரும்ப திரும்ப அதைத்தான் கேட்டார். நசாராக்கள் அவர்கள் வழி கெட்டவர்கள், அவர்கள் கண்ணை பொத்திட்டு அதே ரோட்ல பின்பற்று போவார்கள். அவர்கள் அல்லாஹ்வை கோபப்படுத்தின கூட்டம் இல்லை, கண்ணை பொத்திட்டு சும்மா போவார்கள். இவர்கள் வேண்டும் என்று இவர்கள் குத்தி குத்தி செய்வார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார், இந்த வேதத்திலே அல்லாஹ் அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இந்த வேதத்தை சொல்ற நேரம், உம்மி நபிக்கு அரக்கின இந்த வேதத்தை நம்ப மாட்டீர்களா அகல் கிதாப்னு கேட்கிறார். நீங்கள் கொஞ்சம் குர்ஆனை படிச்சு பாருங்க, உங்களுக்கு ஒரு ஆச்சரியமான வரிகள் வரும். வேதக்காரர்களே இந்த வேதத்தை நம்புங்கண்டு வரும். சில இடங்களில் எப்படி வரும் தெரியுமா? உம்மி நபிக்கு இறக்கின இந்த வேதத்தை வேதக்காரர்களே நீங்கள் நம்ப மாட்டீர்களா நான் கேட்பேன். ஏன் தெரியுமா? அவர்கள் நம்பாததுக்கு காரணமே உம்மி என்ற ஒரே வாசனம். உம்மி எழுத படிக்க தெரியாது, மனசில் உள்ள வஞ்சகம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் நபியை உம்மியாக்கினதே அதனாலதான். உம்மி நபியை தேர்ந்தெடுத்தது எதுக்கு? சந்தேகப்படுவான். குர்ஆன் சொல்லுது, இவருக்கு எப்படி மூசா நபி தெரியும், இவருக்கு எப்படி மரியம் அலைஹிஸ்ஸலாம் தெரியும், படிக்க தெரியாது. சரி, இப்ப கூட்டாளி யாராவது கூட்டாளி இருக்கிறாரா? ஹீப்ரு படிச்சு வந்தவர் அப்படி ஒருத்தர் இருக்கிறாங்களா? சொன்ன அபூபக்கர் சொல்லிக் கொடுக்க மாட்டாரா அந்த கூட்டாளியே? முனாஃபிக்கள் சொல்ல மாட்டாங்களா இவர்ட்ட தான் படிச்சாருண்டு? அப்படி யாருமே இல்ல. இந்த நபி எப்படி சொல்கிறார்? மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை யாரு வளர்க்கிறண்டு மஷூரா போகுது, குர்ஆன் பேசுது. ஜக்கரியா நபி அங்கு இருக்கிறார், பேனைகள் வீசப்படுகிறது. அவ்வளவு உச்சக்கட்டம் அல்லாஹ் குர்ஆனில் ஆல இம்ரானில் சொல்லி காட்டுகிறார். நபியே, அந்த சபையில் நீங்கள் இருக்கவில்லை, மரியமை யார் வளர்ப்பது என்ற சபையில் நீங்கள் இருக்கவில்லை, இதை நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம். அவர்கள் எப்படி சண்டை பிடித்தார்கள் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்து கொடுக்கிறாங்க மக்களுக்கு. போய் பார்த்தார்களா? எதுக்கெல்லாம் அதையெல்லாம் சொல்றான் தெரியுமா? உங்க வேதத்துல இருக்குதா பாரு, உங்க புக்ல இருக்குதா பாரு, இது பொய்யா பாரு. முழு உலகத்துக்கும் யகூதிகள் மறைத்தது போன்று யாரும் மறைக்கல. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, குகைவாசிகள் பதினெட்டாவது அத்தியாயத்துல என்னாச்சு? குகையில உள்ள அது எல்லா சான்றையும் கண்டெடுத்துட்டாங்க, அந்த ஏடையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சு சிஎன்என்ல அதுக்குரிய விஷயங்களும் அதாவது டாக்குமெண்ட்ரி வெளியிட்டுட்டாங்க. என்ன சொன்னார்கள்? முன்னாடி ஈசா நபிக்கு பிறகு ஒரு கூட்டம் இன்னஹும் ஃபித்யத்துன் ஆமனு பிரப்பிஹிம், ஒரு இளைஞர்களை பத்தி விவாதம் பேசுகிறார். ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹ் அறிவித்து கொடுக்கிறான். அப்படி இருந்தாங்க, இப்படி வாழ்ந்தாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அந்த மக்கள் ஆச்சரியமா பார்க்கறாங்க. ஏண்டால் அவர்களுக்கு ஒரு சிலருக்கு இது தெரியும் ஒரு பகுதி. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன விஷயம், அவர்கள் இஸ்லாத்தில் தான் இருந்தார்கள், அவர்கள் ஒரே ரப்பை தான் வணங்கினார்கள். ஈசா நபிக்கு பிறகு வந்த கூட்டம், அதனால அவங்க இஞ்சில் இது இல்லை, ஆனா மக்களுடைய வரலாறில் அது இருக்கிறது, அவங்களுக்கு அது தெரியும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இது கண்டெடுக்கப்பட்டு மைக்ரோஸ்கோப் பண்ணப்பட்டு லாஸ் ஏஞ்சல்ஸ்ல யூனிவர்சிட்டியில வைத்து அதை பாதுகாத்த ப்ரொஃபசர்மார்கள் யகூதிகள் ஐம்பது வருஷம் அது உலகத்துல மறைச்சு எல்லாத்தையும் பிறகு ஒரே ஒருத்தன் வந்து வெளியிட்டான். என்ன வெளியிட்டான்? It confirms குர்ஆன். அது குர்ஆனை உண்மைப்படுத்துதண்டா. அவ்வளவு ஸ்கிரிப்டையும் பார்த்து விட்டு என்ன சொன்னார்கள்? இதில் ஒரு இறைவனை பற்றி தான் பேசப்படுகிறது. அந்த ஈசா நபிக்கு வந்து பிறகு வந்தார்களே குகைவாசிகள் நல்லா பேசுறானே, அது இஞ்சியிலும் இல்லை தௌராத்திலும் இல்லை. அந்த குகைவாசிகள் ஈசா நபிக்கு பின் வந்த கூட்டம். அவர்கள் வந்து ஒரு இறைவனை பத்தி இன்னும் இன்னும் ஃபித்தியத்துன், அவர்கள் இளைஞர் கூட்டம். அவர்கள் அந்த குகையில் போய் வசித்தார்களே, அவர்களை பற்றி சொன்னப்பட்ட அந்த குகையில இல்ல ஏடுகளை இன்றைக்கு கண்டெடுத்த அந்த ஏடுகள் இன்றைக்கும் பாதுகாப்போடு இருக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை போட்டோ பண்ணப்பட்டு பாதுகாப்போடு வைத்து அதனுடைய வார்த்தைகளையும் ஸ்லிப் ஆகி சிஎன்என்ல வெளியாகிட்டென்றால், முஸ்லிம்கள் கேட்கிற அளவுக்கு அல்லாஹ் அதை நச நசீபாக்கி விட்டான் என்றால், அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே இவ்வளவு தெளிவாக தெரிகிறது, இது உண்மை என்று தெரிகிறது. அவருடைய கல்புகளில் நோய் இருந்தது, அவருடைய கல்புகளில் நோய் இருந்தது, அதனால் தான் மறுத்தார்கள். இல்லை என்றால் எழுத படிக்க தெரியாத நபி என்றால் அந்த வாசகத்தை சேர்த்து சொல்ல மாட்டான். உம்மி நபிக்கு நாங்கள் இறக்கினோம், ஏன் தெரியுமா? உங்க வேதத்தை அவர் படிச்சிட்டார் நினைச்சிடாத, அதனால உம்மி நபி, உன் வேதத்தை தொடவே தெரியாது. உதைபியாவுல போய் ரெண்டு வாசகத்துக்கு பிழை சொன்னார்கள். அல் பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம், ரஹ்மானை தெரியாது ரஹீமை தெரியாது எடுங்கள் என்றார். அல்லாஹ்வை தெரியும் என்றார்கள். அலி பின் அபி தாலிப் ரசூலுல்லாஹ் கேட்டார், என்ன யார் ரசூலுல்லாஹ்? பரவாயில்லை எடுங்க என்றார்கள். பிஸ்மில்லா ஓகே, அல்லாஹ்வுடைய பேரால் ஒப்பந்தம் அது சரி, ரஹ்மான் எங்களுக்கு தெரியாது, ரஹீம் தெரியாது, அல்லாஹ்வை தெரியும் என்றார்கள். அதுக்கு பிறகு ரசூலா என்ன சொன்னால் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்றார்கள். ரசூலுல்லாஹ் எங்களுக்கு தெரியாது, ரசூலுல்லாஹ் என்று சொன்னால் எதுக்கு ஒப்பந்தம் என்று கேட்டார்கள். இவர் அல்லாஹ்வுடைய தூதரை ஏற்றுக்கொள்ளவே இல்லையே, அப்துல்லாஹ்வோட மகன் என்று எழுதுங்கள் என்றார்கள். அலி பின் அபி தாலிப் என்ன சொன்னார்? அது செய்ய இயலாது, என்னுடைய தூதருடைய பேரை அழிக்க மாட்டேன் என்றார். அலி என்று என்ன கேட்டார்? அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார், அலி அந்த இடம் எங்கே காட்டு, நான் அழிக்கிறேன் என்றார். அதை காட்டுங்கள், ரசூலுல்லாஹ் எங்கே இருக்கிறது, நான் அழிக்கிறேன் என்றார். அந்த அளவுக்கு எழுத தெரியாது, படிக்க தெரியாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஆச்சரியமாக பேசினாரே, இதுக்கு முன்னாடி வந்த நபிமார்கள் எல்லாம் இது வகை என்பதை நிரூபிப்பதற்கு அல்லாஹ் செய்தது. அவர்களுடைய கல்வி எதை வகை என்று நிரூபித்தானோ அதையே சந்தேகம் கொண்டார்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அதையே சந்தேகம் கொண்டு அழிந்து போனார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட கெட்ட கூட்டத்தினரை விட்டும் பாதுகாப்பு தேடத்தான் ஒரு நாளைக்கு பதினேழு அதாவது பதினேழு தடவை கடமையான தொழுகையில சூரத்துல் ஃபாத்தியாவை ஓதுறோம். தயவு செய்து கொட்டாவி விட்டு ஓதாதீங்க. இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், நேரான பாதையை காட்டிவிடியா அல்லாஹ் என்று கேட்கிற நேரம் அந்த மகலூபுகளை விட்டும் லாலீன்களை விட்டும் பாதுகாப்பு தேடுங்கள், உணர்வாக கேளுங்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவிடம் இந்த இரவுகள் அதிகமாக கேளுங்கள். ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இஸ் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹ்ஹாப். மூமின்கள் அடிக்கடி கேட்கணும். கல்புகள் அல்லாஹ்வுடைய கையில இருக்கிறது, அது தடம் பெறக்கூடியது. யார் ரப்பே நேர்வழி இது என்று காட்டியதுக்கு பிறகு என்னுடைய கல்புகளை எல்லாம் தடம் பெறல செய்து விடாதே அல்லாஹ். ரசூலுல்லாஹ் அடிக்கடி கேட்ட ஒரு துவா, அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் ஷப்பித் கல்பி அலா தீனிக், உள்ளங்களை பெரட்டக்கூடிய என்னுடைய ரப்பே இந்த மார்க்கத்தின் பக்கம் என்னுடைய கல்வை நிலை பெறச் செய்வாயாக. அனஸ் பின் மாலிக் என்ன கேட்டார்? யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், எங்கள் விஷயத்தில் நீங்கள் பயப்படுகிறீர்களா? இவ்வளவெல்லாம் தியாகம் செய்த இந்த சஹாபாக்கள் விஷயத்தில் பயப்படுகிறீர்களா? அனஸ் பின் மாலிக்கை பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அனஸ், அல்லாஹ்வுடைய விரல்களுக்கு மத்தியிலே கல்புகள் இருக்கிறதா அனஸ்? அல்லாஹ் பெரட்டி போட்டு விடுவான் அனஸ் என்றார்கள். அதனால் அல்லாஹ்வுடைய தூதர் அதிகமாக கேட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் கேட்ட அடுத்த துவா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த இரவுகளில் எல்லாம் நாங்கள் தக அதாவது சுஜூதுகளில் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நீங்கள் சுஜூதுகளில் அதிகமாக துவா செய்யுங்கள், அதிகமாக அல்லாஹ்விடம் கேளுங்கள் என்றார்கள். அந்த அடிப்படையிலே சுஜூதுகளில் இருக்கிற நேரம், அதே மாதிரி அத்தஹியாத்தில் இருக்கிற நேரம் அல்லாஹ்விடம் நிறைய துவாக்கள் கேளுங்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரஹ்மான் மூன்றாவது இரவில், அதாவது இரவை மூன்றாக பிரித்ததுடைய கடைசி பகுதியிலே முதல் வானத்துக்கு வந்து கேட்கிறானே, மன்னிப்பு தருகிறேன், மன்னிப்பு கேட்பவர்கள் உண்டா என்று கேட்கிறானே. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, குர்ஆனுடைய கல்பு நிஜமாக இந்த குர்ஆனை நாங்கள் ஓதியிருந்தால் இந்த இரவுகளெல்லாம் நாம் நம்மளை விழித்துக் கொண்டு அல்லாஹ்விடம் பேசுவதற்கு